அந்த இருண்ட காட்டின் அடர்த்தி பயமுறுத்தும் ஒரு சுமையாக சூழ்ந்தது. மரங்கள் அனைத்தும் பாறை போல உயர்ந்து நிழல் போட்டு நின்றன. ஒற்றையடி மண்வழி பாதை மட்டும் இருளில் திசை தெரியாமல் சலனமின்றி காத்திருந்தது. அவற்றின் அடியில் ஒற்றை வெளிச்சம் கூட பாயாமல் நீண்ட நிழல்களில் மூழ்கியதாய் காடு மௌனமாக இருந்தது. அந்த காட்டில் ஒரு கொடூரமான உருவம். அதன் பார்வையில் அஞ்சலையும் பசியுடன் குரூரத்துடன் அவனது உருவம் அச்சுறுத்தும் வகையில் அதிக உயரம். சிமிட்டு நிறத்தில் கருமையான கழுத்து வரை சுருள் மயில்களால் மூடப்பட்டிருந்தது. அவனது கூர்மையான பற்கள் விலங்கின் பொறியாய் வெளிப்பட்டிருந்தன. முழங்காலில் ரத்தம் ஒழுக அந்த நிறைமாத கர்ப்பிணி உயிருக்காக ஓடினாள். மூச்சு விடுவது கூட அவளுக்கு சிரமமான காரியமாகிறது. தன் வயிற்றில் நிமிர்ந்து துடிக்கும் பிள்ளையின் உயிர்க்காக ஓடுகிறாள். ஒவ்வொரு அடியும் எடுக்கும்போது அவளது இதயம் துடிக்க கண்களில் கண்ணீர் வழிகிறது. ஏதோ ஒன்றை அவள் மெரிக்க கீழே நிலை தடுமாறி விழுகிறாள். நெருங்கினான் அந்த அரக்கன். வியர்வை சொட்ட திடுக்கிட்டு எழுந்தாள் அலமேலு பாட்டி. எழுந்தவள் அதிர்ச்சியுடன் இந்த கனவு பழிக்கக்கூடாது என்று தெய்வங்களை வேண்டுகின்றாள். அப்போது அந்த நடு இரவில் யாரோ வேகமாக அவள் குடிசையின் கதவை தட்டுகிறார். யார் என்று கேட்டு அவள் சிறிது பயத்துடன் கதவை திறக்கின்றாள். ஆனைமலையை நன்னன் என்ற ஒரு மன்னன் ஆண்டு வந்த வேளையில் ஒரு சக்தி வாய்ந்த மாமுனிவர் அவனிடம் வந்து ஒரு அற்புதமான மாம்பழத்தை அவனிடம் கொடுத்து உண்ணும்படி சொன்னார். இந்த மாம்பழம் மிகவும் சக்தியும் சுவையும் வாய்ந்தது. உண்ட பின் கொட்டையை ஆற்றில் எறியும்படி வலியுறுத்தினார். மன்னனும் சரி என்று தலையசைத்தான். ஆனால் அந்த மாம்பழத்தின் சுவையால் கவரப்பட்டவன் முனிவர் சொன்னதை செய்யாமல் அரண்மனையில் அந்த மாங்கொட்டையை நட்டு வைத்து வளர்க்க ஆரம்பித்தான். நாட்கள் செல்ல மரமும் வளர்ந்தது. ஆனால் அந்த மரத்தில் பிஞ்சோ கனியோ என்று எதுவும் இல்லை. பூக்கள் மட்டும் பூத்து பூத்து உதிர்ந்தது. மாம்பழத்துக்காக காத்து காத்து ஏமாந்த நன்னன் அந்த மாமுனியை அழைத்து வர கட்டளையிட்டான். மாமுனியும் அவனிடம் வந்து, நன்னா, நான் உனக்கு கொடுத்த பழம் என் குருநாதர் தவத்தினால் பெற்றது. நீ அந்த மாங்கொட்டையை ஆற்றில் வீசாமல் நட்டு வைத்ததால் வீண் வம்பை விலை கொடுத்து வாங்கிவிட்டாய். அந்த மாமரம் ஒரு கனிதான் காய்க்கும், மீண்டும் எந்த கனியும் அதில் காய்க்காது. இந்த நாட்டில் உள்ளவர்கள் அதை உண்ணக்கூடாது. இதுதான் அந்த மாம்பழத்தின் தாத்பரியம் என்று சொன்னார். யார்தான் இந்த மாம்பழத்தை உண்பார்கள் என்று மன்னன் கேட்கவே, வேறு நாட்டிலிருந்து வரும் ஒரு கர்ப்பிணி பெண் தான் இந்த கனியை உண்பாள். அவள் சாதாரண பெண்ணே இல்லை, சகல சக்திகள் வாய்ந்தவள். அதுவரை காத்திரு, இந்த மரத்தை வெட்டிவிடாதே என்று சொல்லி சென்றார். இந்த முறையும் நன்னன் அவரது பேச்சை கேட்கவில்லை. நாட்டு மக்களுக்கு அறிவிக்க தண்டோரா போடப்பட்டது.
அந்த மாம்பழத்தை யாராவது தவறுதலாக எடுத்து உண்டால் மரண தண்டனை நிச்சயமாக வழங்கப்படும் என்று தண்டோரா போடப்பட்டது. அதே நேரத்தில் ஆனைமலைக்கு பக்கத்து நாட்டில் மாறன் மாங்கனி என்ற மணமுத்து தம்பதிகள் வாழ்ந்து வந்தார்கள். மாறனுடைய குலத்தொழில் யானை வியாபாரம் செய்வது. பணி நிமித்தம் காரணமாக ஆனைமலையில் ஒரு வீட்டில் வந்து குடியேறினார்கள். மாங்கனி பார்ப்பதற்கு தேவதை போல் இருப்பாள். அவள் ஒரு நிறைமாத கர்ப்பிணி. ஆனைமலையில் குடியேறிய சில நாட்களிலேயே அவளுக்கு அன்பான தோழிகள் கிடைத்தார்கள். ஒரு நாள் மாங்கனி அவள் தோழிகளோடு ஆற்றில் சென்று நீராட வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். மாறனிடம் சொல்லி அனுமதியும் வாங்கி கொண்டு ஆற்றில் தோழிகளோடு குளிக்கச் சென்றாள். மாங்கனி எங்கே குளிக்க போனாலோ அங்கேதான் அந்த மாமரமும் இருந்தது. அவள் குளித்து கொண்டிருந்த வேளையில் மாமரத்தில் இருந்த மாம்பழம் தானாகவே விழுந்து அவளை நோக்கி வந்தது. அதை பார்த்த அவளது தோழிகள் அதை எடுக்க வேண்டாம் என்று எவ்வளவோ சொல்லியும் அவள் அதை கேட்கவில்லை. அந்த மாம்பழத்தின் பொன்னிற அழகால் மயங்கி அதை எடுத்து சுவைத்து விட்டாள். இந்த விஷயத்தை அறிந்த அரசன் அவளை அழைத்து வர கட்டளையிட்டான். அரசன் கையில் பிடிபடுவதற்கு முன்பு இந்த நாட்டை விட்டு சென்றுவிட வேண்டும் என்று மாறன் மாங்கனியை கூட்டிக் கொண்டு காட்டின் வழியே தப்பித்துச் சென்றான். மனிதர்கள் நடமாட்டமே இல்லாத மிளகாய் காடு. இரவாகி விட்டது. மாங்கனிக்கு பிரசவ வலியும் ஆரம்பித்து விட்டது. என்ன செய்வது என்று குழம்பி நின்றான் மாறன். அங்கே சற்று தொலைவில் வெளிச்சம் வருவதைக் கண்டு யாரையாவது உதவிக்கு அழைத்து வர முற்பட்டான். தன்னந்தனியே மாங்கனியை விட்டு செல்லவும் மனமில்லை. மாங்கனி, நான் நீங்கள் வரும் வரை இங்கேயே காத்திருக்கிறேன், உதவிக்கு யாரையாவது கூட்டி வாருங்கள் என்று அனுப்பி வைத்தாள். மிகுந்த வருத்தத்துடன் வேறு வழியின்றி வெளிச்சத்தை நோக்கி சென்றான் மாறன். அங்கே ஒரு குடிசையை கண்டான். ஓடிச் சென்று அந்த குடிசையின் கதவை தட்டினான். யாராச்சும் இருக்கீங்களா? கதவை திறங்க, என் மனைவி பிரசவ வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கா என்று வேகமாய் கதவை தட்டினான். அப்போது அலமேலு பாட்டி கதவை திறந்தாள். திகைத்து அவனை பார்த்து, உன் மனைவி எங்கே என்று கேட்டாள். வரும் வழியில் மிளகாய் செடிகள் நிறைந்த காட்டில் பிரசவ வலியுடன் இருக்கின்றாள். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அலமேலு பாட்டி, என்னது மிளகாய் காடா? நான் கண்ட கனவு பழித்துவிடும் போல இருக்கிறதே என்று பயந்து கத்தினாள். சீக்கிரம் வாப்பா, இனிமே ஒரு நிமிஷம் கூட வீணாக்க கூடாது என்று சொல்லி இருவரும் அந்த மிளகாய் காட்டை நோக்கி ஓடினார்கள். அந்த இருவரும் மிளகாய் காட்டை அடைந்தவுடன் அங்கே மாங்கனியை காணவில்லை. மாறன் தன் மனைவியை காணாமல் நெஞ்சம் நடுங்க அவளை தேடி ஓடினான். சிறிது தொலைவில் அங்கே அவன் கண்ட காட்சி அவன் ரத்தத்தை உறைய வைத்தது. அங்கே அவனது மனைவியும் புதிதாக பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்ததைக் கண்டு கதறி அழுதபடி ஓடினான். அழுதவனை சமாதானம் செய்தாள் அலமேலு பாட்டி.
அம்மா, நீங்கள் ஏதோ கனவு கண்டீர்கள் என்று சொன்னீர்களே, என்ன கனவுமா அது என்று அழுது கொண்டே மாறன் கேட்டான். உடனே அலமேலு பாட்டி, நீ உன் மனைவியை விட்டு வந்தவுடன் ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று கைகளை நீட்டி அவளை நோக்கி ஓடி வந்தது. அதை கண்ட பயத்தில் எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள் அந்த நிறைமாத கர்ப்பிணி. ஒரு அளவுக்கு மேல் ஓட முடியாமல் என்னை விட்டுவிடு என்று அந்த அரக்கனிடம் கெஞ்சினாள். கோர உருவம் அவளை விடாமல் துரத்தியது. அவளுடைய போராத காலம் அங்கிருந்த மாட்டுச்சாணியில் கால் வைத்து வழுக்கி கீழே விழுந்தாள். அந்த அரக்கன் மிளகாயை அவள் வயிற்றில் தடவி குழந்தையை எடுத்து அதன் ரத்தத்தை குடித்தான். அவள் உடலிலிருந்து பிறந்த உயிர் வானலாவி ஒரு பெரிய பயங்கர ரூபமாய் கோடி பிரகாசமாய் தோன்றி நீண்ட உருவமாய் திறந்த வாயுடன் கைகளில் வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி அவனுடைய மார்பை பிளந்து அந்த பெண்ணின் காலில் போட்டு விடுகிறது. இதுதான் நான் கண்ட கனவு என்றாள். இவள் சாதாரண பெண்ணே அல்ல, தெய்வ சக்தி வாய்ந்து மண்ணில் உதித்தவள், அரக்கனை அழிக்க வேண்டியே உருவானவள் என்று கூறினாள். இந்த தகவல் ஊரெல்லாம் பரவியது. மரண தண்டனை விதிக்க நன்னன் முற்பட்டதால் தான் அந்த கர்ப்பிணி பெண் தப்பிக்க முயன்றாள். அதனால் தான் அரக்கனிடம் சிக்கி உயிரிழந்தாள் என்று நன்னனை நாட்டு மக்கள் கொன்றனர். அவளைப் போல மண்ணால் ஒரு உருவத்தை செய்து அவளுக்காக ஆலயம் அமைத்து அவளை வழிபடத் தொடங்கினர். மாட்டுச்சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்ததால் மாங்கனி மாசாணி அம்மனானாள். அங்கே ஒரு நீதிக்கல்லையும் நட்டு வைத்து வணங்கினார்கள். நண்பர்களே, பொள்ளாச்சியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் மாசாணி அம்மனின் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கே அம்மன் எங்குமே இல்லாதபடி 17 அடி நீளத்தில் பிரம்மாண்ட தோற்றத்துடன் சயன நிலையில் காட்சி அளிக்கிறாள். இந்த தாய் நீதி தேவதையாக போற்றப்படுகிறாள். நம்பிக்கை துரோகம், வீண் பழி, ஏமாற்றம், பில்லி சூனியம் பாதிப்பு போன்ற பக்தர்கள் படும் துயரத்திற்கு தீர்வளிக்கின்றாள் மாசாணியம்மன். இங்கே மகா மண்டபத்தில் உள்ள நீதிக்கல்லில் மிளகாய் அரைத்து பூசி வழிபட்டால் தாமதிக்காமல் இந்த தாய் நீதி வழங்குகிறாள். பக்தர்கள் பிரார்த்தனை பலித்தவுடன் 90 நாட்கள் கழித்து அம்மனுக்கு எண்ணெய் காப்பு செலுத்தி பன்னீர் இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து புடவை சாத்தி அம்மனை குளிர்விக்கின்றனர். மாசாணி அம்மனுக்கு பூஜை செய்து பக்தர்களுக்கு தரப்படும் பச்சிலை மருந்து எனப்படும் தைலத்தை பிள்ளையில்லா பெண்கள் வயிற்றில் பூசிக்கொள்வதால் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்றும் மாந்திரிக பாதிப்புகள் நீங்கும் என்பதும் இங்கு வரும் பக்தர்களின் உறுதியான நம்பிக்கை. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிராம தேவதைகள் வரலாற்றை தெரிந்து கொள்ள Bhakthi Pathivugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கிராம தெய்வ வரலாற்றுடன் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் தேவி.